முறையாக விழா ஆரம்பிக்கப்படுகிறது. மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய ஆருயிர் அண்ணன் காளிமுத்து அவர்களின் பெரும் முயற்சியில் மற்றும் முன்னாள் மாணவர் சங்கத்தின் பல்வேறு பணிகளுக்கு மத்தியிலே இந்த போட்டித் தேர்வை சிறப்பாக நடத்த வேண்டும் என்பதற்காக முன்னாள் மாணவர் சங்கத்தின் தலைவர், செயலாளர், பொருளாளர் அவர்களின் பெருமுயற்சியோடு ஆரம்பிக்கப்பட்ட இந்த பயிற்சி வகுப்பு சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த பயிற்சி வகுப்பின் மூன்றாம் ஆண்டு தொடக்க விழா இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. அந்த மூன்றாம் ஆண்டு தொடக்க விழாவிற்கு வருகை தந்திருக்கின்ற நமது முன்னாள் மாணவர் சங்கத்தின் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய தலைவர் அண்ணன் மூக்குரான் அவர்களுக்கும் மற்றும் வருகை தந்திருக்கின்ற அண்ணன் பொருளாளர் கோட்டை இளங்கோ அவர்களுக்கும் மற்றும் முன்னிலை பொறுப்பேற்றிருக்கின்ற ஆப்பநாடு இளைஞர் விவசாய சபையின் நிர்வாக குழுவின் நிர்வாகிகளுக்கும் மற்றும் Thevar Media-வின் நிர்வாக இயக்குனர் ஆருயிர் அண்ணன் மகேஷ்குமார் அவர்களுக்கும் மற்றும் பயிற்சி வகுப்பினை ஒருங்கிணைப்பாளராக இருந்து சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற அண்ணன் காளிமுத்து அவர்களுக்கும் மற்றும் விழாவிற்கு வருகை தந்து சிறப்புரையாற்ற இருக்கின்ற நமது கமுதி தாலுகா மரபரின அறக்கட்டளையின் தலைவர் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய மண்டலமாளிக்கம் ஊராட்சி மன்ற முன்னாள் தலைவர் மரியாதைக்குரிய மாமா தர்மலிங்க தேவர் அவர்களுக்கும் மற்றும் ஆருயிர் அண்ணன் நமது சங்கத்தின் முன்னாள் மாணவர் ஓய்வு பெற்ற ஆசிரியர் எம் ஏ கணேசன் அவர்களுக்கும் பொருளாளர் அண்ணன் செல்லப்பாண்டியன் அவர்களுக்கும் மற்றும் வருகை தந்து சிறப்புரையாற்றிய அண்ணன் மரியாதைக்குரிய அண்ணன் வீரபெருமாள் அண்ணன் அவர்களுக்கும் மற்றும் Thevar Media மட்டுமல்லாமல் சமூக ஆர்வலாக இருக்கின்ற மரியாதைக்குரிய அண்ணன் வெள்ளை பாண்டியன் அவர்களுக்கும் மற்றும் வருகை தந்திருக்கின்ற முன்னாள் மாணவர்கள் அண்ணன் முத்துகிருஷ்ணன் அண்ணன் அவர்களுக்கும் மற்றும் வருகை தந்திருக்கின்ற அண்ணன் முருகன் அண்ணன் அவர்களுக்கும் ரமேஷ் அண்ணன் அவர்களுக்கும் அத்தனை பேருக்கும் இந்த நேரத்திலே நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த முன்னாள் மாணவர் சங்கமும் இந்த பயிற்சி மிகவும் சிறப்பாக நடத்த வேண்டும் என்பதற்காக ஒவ்வொரு நாளும் சிந்தித்துக் கொண்டிருக்கின்ற மதிப்பிற்கு மரியாதைக்குரிய தியாக வேங்கை மரியாதைக்குரிய அண்ணன் நேதாஜி சுவாமிநாதன் அவர்களுக்கும் வருகை தந்திருக்கின்ற அத்தனை பேருக்கும் வருக வருக என நன்றியை தெரிவித்துக் கொண்டு அவர்களை விழாவிற்கு வருக வருக என வரவேற்கிறோம். இந்த விழாவை தலைமையேற்று நடத்தி தருமாறு நமது மாணவர் சங்கத்தின் தலைவர் அண்ணன் மூக்கரான் அவர்களை கேட்டு அவர்களை உரையாற்ற அழைக்கிறேன்.
இன்று சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பசும்பொன் திரு முத்துராமலிங்க தேவருடைய முன்னாள் மாணவர் சங்கத்தின் சார்பாகவும் பசும்பொன் சிந்தனை மன்றம் சார்பாகவும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற நமது பி கே மூக்கையா தேவருடைய இலவச பயிற்சி மைய மூன்றாம் ஆண்டு தொடக்க விழாவிற்கு வருகை புரிந்துள்ள அனைவரையும் நிர்வாகிகள் உள்ளிட்ட சிறப்பு விருந்தினர்கள் அனைவர்களையும் வருக வருகவென்று இந்த நேரத்திலே வ- வர வரவேற்கிறேன்.
இந்த பயிற்சி மையத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் திரு காளிமுத்து அவர்களையும் முக்கியமாக இந்த நேரத்திலே சொல்வதற்கு கடமைப்பட்டுள்ளோம். காரணம், இந்த பயிற்சி மையம் ஆரம்பிக்கப்பட்ட சூழல் ரொம்ப கடுமையான சூழலாக இருந்தது. காரணம் அது அவருக்குத்தான் தெரியும். நாங்கள் ஏதோ ஒரு பொருளாதார உதவிகளினால் நாங்கள் முன்னாள் மாணவர் சங்கம் செய்திருப்போம். ஆனால் இதற்கு வேண்டிய கட்டமைப்பு வசதிகளை உருவாக்குவதிலே அவர் எவ்வளவு சிரமப்பட்டிருப்பார் என்று எங்களை போன்றவர்களுடைய அணுகுமுறை மூலமாகத்தான் தெரிய வரும். ஆகையால் நாங்களெல்லாம் இந்த மாதிரி ஒரு வாய்ப்புகளை எங்களெல்லாம் எங்களது எங்களுக்கோ எங்களது பிள்ளைகளுக்கோ கிடைக்கவில்லை. ஆனால் உங்களுக்கு இந்த ஒரு பெரிய வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. அந்த வாய்ப்புகளை நீங்கள் பயன்படுத்தி நமது கல்லூரியுடைய முன்னாள் மாணவர் சங்கத்திற்கு ஒரு பெரிய பேரை உருவாக்கி தர வேண்டும் என்று இந்த தருணத்திலே கேட்டுக்கொண்டு உங்கள் அனைவரையும் நீங்கள் வரப்போகின்ற T N P S C fourth group and group டூவில் பயிற்சி வெற்றி பெற்று இந்த பயிற்சி மையத்திற்கு ஒரு பெருமை தேடி தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, அடுத்தபடியாக நமது கமுதி மறவரின அறக்கட்டளையுடைய தலைவர் அவர்கள் ஆர் தர்மலிங்கம் தேவர் அவர்கள் ஒரு சில வார்த்தை உங்கள் முன்னே கூறுவ அழைக்கிறேன்.
ஹலோ ஐயா, பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவர் பேராளர் நினைவு கல்லூரியில் பயிற்சி மையம் நடக்கிறதுனால மாணவர் மாணவிகள் விடாமுயற்சியால் வெற்றி பெற்றால் முத்துராமலிங்கத்தேவர் நினைவு பேராகும். அதேபோல் குறிப்பு ஒன்று, குறிப்பு ரெண்டு, குறிப்பில் தேர்ச்சி பெற்றவங்களுக்கு உடனடியாக வேலை வாய்ப்பு கிடைக்குது. இதனால் முன்னாள் மாணவர்கள் அனைவரும் முயற்சி செய்து உங்களுக்கு நல்ல வாய்ப்பை தேடி கொடுக்கிறார்கள். இதை விடா முயற்சியாய் நீங்கள் வெற்றி பெறணும். வெற்றி பெற்று பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பெயரை நிலைநாட்டி கொள்ளணும். வணக்கம் செய்கிறேன்.
அடுத்தபடியாக நமது சங்கத்தின் முன்னாள் மாணவர் கமுதி தாலுகா மறவர் அறக்கட்டளையின் செயலாளர் அண்ணன் கணேசன் அவர்கள் உரையாற்றுவார்கள். அதற்கு அதற்கிடையில் நமது ஆப்பநாடு மறவர் சங்கத்தின் அழைப்புதலை சங்கத்தின் தலைவர் அவர்களுக்கு பொதுவாக வழங்கப்படுகிறது.
கல்வித்தந்தை பி கே மூக்கையா தேவர் அரசு போட்டித் தேர்வு இலவச பயிற்சி மையத்தின் மூன்றாம் ஆண்டு தொடக்க விழா நிகழ்ச்சிக்கு தலைமை ஏற்றிருக்கும் எமது சங்கத்தின் தலைவர் சகோதரர் மூக்கூரான் அவர்களே, பொருளாளர் தம்பி கோட்டை இளங்கோவன் அவர் அவர்களே, இங்கு வருகை புரிந்துள்ள அனைத்து நிர்வாகி பெருமக்களே, தன்னுடைய உயிர் மூச்சு உள்ளவரை நேதாஜியின் புகழ் பாடிக்கொண்டிருக்கும் தேசிய வலிமை மாத இதழின் ஆசிரியர் நேதாஜி சுவாமிநாதன் அவர்களே, இதனை இவன்கண் முடிக்கும் இதனை ஆராய்ந்து அதனை அவன்கண் விடல், இதனை இவன் முடிக்கும் என ஆராய்ந்து அதனை அதன்கண் விடல், திருக்குறள். நமது இந்த இலவச போட்டி மையத்தின் ஒருங்கிணைப்பாளர் சகோதரர் திரு காளிமுத்து அவர்களே, பல்வேறு பணிகளுக்கு இடையில் மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளராக இருந்தாலும் சனி ஞாயிறு என்று பாராமல் உங்களுக்காக வேண்டிய, குறிப்பாக எங்களுக்கெல்லாம் நாங்கள்லாம் வந்து அப்படி இடையில வருவோம் போவோம், குறிப்பாக உங்கள் பயிற்சியாளரை ஒருங்கிணைத்து செல்லக்கூடிய சகோதரர் காளிமுத்து அவர்களுக்கு எங்களுடைய முன்னாள் மாணவர் சங்க சார்பாகவும் உங்களுடைய சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஏண்டா அவர் பல்வேறு பணிகளிடையே இப்போ கூட அப்சர்வர் அவரை போட்டிருக்காங்க, அங்கேருந்து உடனே வந்திருக்காரு. காரணம் என்னென்னா இதில் முழு மூச்சு அவருடைய பங்களிப்பு தான் அதிகம். அதனால் வந்து நீங்கள் இந்த இரண்டு ஆண்டு காலம் முடிந்து விட்டது, மூன்றாம் ஆண்டு தொடக்க விழா. இதில் வந்து பெருசாக நாங்கள் ப உங்களாம் மாணவர்கள் நாங்கள் படிக்கும் போதெல்லாம் பாஸாக ஃபெயிலாண்டு தான் கேட்பாங்க. பாஸா ரைட் பாஸ். இப்போ வந்து கட்டாப் எவ்வளவு. நான் வந்து இங்கே வந்து சேரும் போதெல்லாம் நான் அப்போது எழுபத்தி ரெண்டு மார்க் பயாலஜியில் எடுத்திருந்தேன். விஜயபாண்டியன் அப்படிங்கிறது தான் பிரின்ஸ்பால். என்னை கூப்பிட்டு, டேய் நீ ஃபீஸ் கட்ட வேணாம், அப்போ பிஎஸ்சின்னா எல்லாரும் பயப்படுவாங்க, நீ பிஎஸ்சியில் சேர்ந்துக்க உனக்கு இலவசம் அப்படின்றாரு. எல்லாரும் பயமுறுத்த நானும் எனக்கு வேணாம்ட்டு நான் ஆர்ட்ஸுக்கு போகிறேன்ட்டு நான் ஓடி போயிட்டேன். அந்த மாதிரி நான் நாற்பத்தி ஆறு வயசில் வந்து டிஆர்பி எழுதி ரெண்டாயிரத்தி நாலில் பாஸ் பண்ணேன். இது எதுக்கு சொன்னேன்னா, இப்போ உங்களுக்கு படிக்கக்கூடிய வயசு. அப்போலாம் எங்களுக்கு வழிகாட்டுறதுக்கு ஆள் கிடையாது. இந்த இதுக்கு போனால் இந்த துறைக்கு போகலாம், இப்படி போகலாம், அப்படி போகலாம். அப்போ வந்து இப்போ நாங்கள் பாஸ் பண்ணிட்டா வீட்டில் வந்து வேலை கொடுக்குற மாதிரி நாங்கள் அப்போ தெரிஞ்சோம். இப்போ அப்படி கிடையாது. பத்து போஸ்ட்டுண்டா பத்து லட்சம் பேர் அப்ளை பண்ணுறாங்க. அப்போ கடின முயற்சி. அவர் வெள்ளப்பாண்டியன் நிறைய விளக்கங்கள் கொடுத்தாரு. அவர் வெள்ளப்பாண்டியன் எனக்கு நிறைய தெரியும். சந்த மீன்பேட்டையில் கமுதியில் வந்து விடிசி ஆரம்பித்து ப்ளஸ் டூ டென்த்து ஃபெயிலாக போன மாணவர்களை வந்து நிறையா பேரை பாஸ் பண்ண வச்சு நிறையா பேருக்கு வழிகாட்டி ஏணியாக இருந்திருக்காரு. அதனுடைய பயனால தான் அவர் என்ன இருக்கு, விஏஓ ஆனார், அடுத்து பதிவாளர் ஆனார், அது வேணாம்ட்டு பேராசிரியர் ஆயிருக்கார். காரணம் என்னன்னா படிப்பு. அவருடைய அவர் சொல்ற ரிப்பீட் மாறி மாறி படிச்சுக்கிட்டே இருக்கணும். வரலாறுல படிச்சிருப்பீங்க, கஜினி முகமது இந்தியாவின் முகமது பதினெட்டு முறை படையெடுத்தேன், ஏன் ஒரு தடவை ரெண்டு தடவை எடுத்துட்டு போகக்கூடாதா? விடாமுயற்சி, விடாமுயற்சி இருந்தால் எதையும் சாதனை, சோதனையை சாதனை ஆக்கலாம். அதனால் நீங்கள் ஒரு தடவை நான் எழுதுனேன் ஃபெயிலாக போயிட்டேன், ரெண்டு தடவை எழுதுனேன் ஃபெயிலாக போயிட்டேன், அதுக்கே இடம் கொடுக்கக்கூடாது. காரணம் என்னென்னா விடாமுயற்சி இருக்கணும். ஆமையும் ஒரு நாள் வெல்லும், முயலாமை ஒன்றாப்புல விடும். நமக்கு சொல்லி கொடுத்ததெல்லாம் முயல்கிட்ட வந்து ஆமை தோற்று போச்சுங்கிற, முயல் ஆமை, முயலாமை தான் தோற்றது தவிர ஆமை தோற்கவில்லை. அதனால் வந்து முயற்சி, முயற்சி தான் வெற்றிக்கு காரணம். எனவே எனவே நீங்கள் எல்லாரும் இந்த பயிற்சி மையத்தை தவறாது கலந்து கொண்டு அவர்கள் சொல்லக்கூடிய அனைத்து வினா குறிப்புகளையும் தேர்வு செய்து இங்கு வருகை புரிந்துள்ள அனைவரும் நமது தமிழ்நாடு அரசினுடைய உயர் பதவிக்கு அரசு வேலை வாய்ப்பை பெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு எனக்கு வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.